ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சொக்கம்பட்டி அக்கா வீடு விசேஷத்துக்கு தான் வந்திருக்கோம். அக்கா மகளுக்கு காது குத்து. அதுக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து கிடா வெட்டி போவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. உசிலம்பட்டி சைடாக தான் ஸ்பெஷல். அதுக்கு தான் இந்த பழம் எல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க. வாழைத்தார் கொண்டுட்டு போவாங்க இல்லையா, அதுக்கு தான் ரெடி பண்ணுறாங்க. கொட்டு எல்லாம் ரெடி ஆகுது. அவங்க சீர் கொண்டு போகிறாங்க. எல்லாமே அங்கே ஊர்லேருந்தே ரெடி பண்ணிட்டாங்க. இந்த மாட்டு வேஷம் கொட்டு எல்லாம் எங்கள் ஊர்லேருந்தேவும். தட்டு, பழம், மொய் வாங்குறதுக்கு பானை எல்லாமே வந்துட்டு எங்கள் ஊர்லேருந்து ரெடி பண்ணதான். அவங்க அம்மாங்க வாங்கிட்டு வர்றாங்க. கிடா குட்டி எல்லாம் இருக்குது பாருங்கள். மாட்டு வேஷக்காரங்க ஆடுறாங்க. நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே போகலாம் வாங்க. பாருங்கள், மாதேஷ் அண்ணா அழகு 3 பேரும் போகிறாங்க. நல்லா டைமிங் எடுத்தாலே முன்னாடி நிற்கிறாங்க. அழகு மேக்ஸிமம் எந்த போட்டோலையும் நிற்க மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு அழகு தான் முத. நம்ம அப்படியே பின்னாடி வீடியோ எடுத்துக்கிட்டே போகலாம். அம்மா நிற்கிறாங்க. நாங்கள் ரோட்டில் இருந்தே போகிறோம். வண்டியை விட்டு இறங்கிட்டு அங்கேருந்தே அப்படியே நடந்து போகிற மாதிரி. அரிசிலாம் தனியாக லாரியில் வருது அரிசி மூட்டை.
அப்படியே ஊருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஓடை வழி நடந்து போயிட்டுருக்கோம். ஓடை மாதிரி இருக்கும் வழிபாதை. அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் முடிச்சுட்டு தான் மண்டபத்துக்கு வரணும். வீட்டுக்கு தான் சீர் கொண்டு போகணும், அதான் முறை அப்படின்றதுனால வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் பாருங்கள். வீட்டுக்கு பக்கம் வந்துட்டோம். தாய்மாமனுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. சாமியெல்லாம் போயிட்டு அப்படியே நம்ம போய் கொஞ்சம் முன்னாடி வீடியோ எடுக்கலாம் வாங்க. முன்னாடி போயிடலாம். இங்கே கூப்பிட்டுட்டாங்க. அப்படியே சரின்னு வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். மாலையெல்லாம் போடுறாங்க பாருங்கள். மாலை தீர்த்தா அவங்களுக்கு காசெல்லாம் கொடுக்கணும். எங்கள் ஊர் முறையில் சீரெல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் முன்னாடி தான் வைக்கணும். இது அவங்க வீட்டு முன்னாடி தான். நானும் ஒரு தட்டு பையில வச்சுட்டே இருக்கேன். வாங்கலை, வீடியோ எடுத்துக்கிட்டு மாலை கழட்டக்கூடாது போடுங்க அப்படின்ட்டாங்க. போன மிஸ்ஸு மொத்தமாக வீடியோ எடுக்க ஃபோட்டோ எடுக்கிறேன்னு இருக்குது. தாய்மாமனுக்கு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இதாங்க நாங்கள் கொண்டு வந்ததெல்லாம் வச்சாச்சு இங்கே. வந்து வச்சுட்டே இருக்காங்க பின்னாடி இருக்கவங்களாம். ஒன்றா நில்லுங்கப்பா, 4 பேர்னு சொல்லிட்டு 4 பேரும் வீடியோ எடுப்போம் நம்மளும்.
நான்லாம் எடுக்கல, வீடியோ எடுக்கிறேன்.
5 பேர், சாரி 5 பேர்.
அழகு என்னைக்கு நான் நிக்க மாட்டேன், இன்னைக்கு நீ தான் முத.
ஓகே, அடுத்து காது குத்து முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு மண்டபத்துக்கு போயிடலாம்.
ஏ நில்லுங்கப்பா நில்லுங்கப்பா, ஒரு நாளைக்கு நிக்கிறதுக்கு.
இங்கே கிராமத்து விசேஷம் எப்படின்னு பார்த்துக்கங்க. இப்படி தான் பாரம்பரிய முறையில் தான் நடக்கும்.
3 பேர் சேர்ந்து தனியா எடுங்க. அப்படியே எனக்கு ஒரு டைம் ஒரு போஸ்ட் கொடுங்க. பாண்டி சார்
நாங்கள் அங்கேருந்து 3 மணிக்கு வந்தோம். இங்கே வர எப்படியும் 5:30 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி வந்தோம். இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு மெமரிஸாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் இதை அப்படியே பெரிய வீடியோவாகவே எடுத்தாச்சு. எங்கள் வீடியோவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட தொடர்ச்சி 2-3 வீடியோ, 2 வீடியோ இன்னும் எடுத்து வச்சுருக்கோம். அதை இன்னொன்று அப்லோட் பண்ணுவோம். ஓகே, மோனிகாவுக்கு காது குத்து நல்லபடியாக முடிஞ்சது. அப்படியே வந்திருக்க எல்லாத்தையுமே நாங்களும் கவர் பண்ணியாச்சு ஓரளவு. என்ன எடு என்ன எடு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சந்திக்கலாம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.